வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா TVSல ஸ்கூட்டி ஜெஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாவே 2024 லாஸ்ட்டு, TN 60 Theni registration வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா மொத்தமே 1800 கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்கு மேனியாக இருக்கட்டும், டயராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாவே இப்போ நம்ம கம்பம் Naagarjuna மோட்டார்ஸில் சேல்ஸ் வந்திருக்கு. வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸை பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 98% அந்த ரேஞ்ச் இருக்கும். அப்படியே தெளிவாக இருக்குது, புது டயர் மாதிரி இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட் பேனல்லாம் பாருங்கள், எங்கேயுமே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை வண்டியில். பாடியில் எங்கேயுமே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது, அவ்வளோ தெளிவாக இருக்குது. மேட் ரெட் கலரு அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் ஹெட்லைட் டூம் வைசர்லாம் பாருங்கள். ரெண்டு மிரர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மிரர் தான் போட்டிருக்காங்க, மேட் கலரில் நல்லா இருக்குது. வீல்லாம் பாருங்கள், அந்த சைடு ரிஃப்ளெக்டர் கூட்டின அந்த ஸ்டிக்கர் கூட கிளிக்கலன்னு கம்பெனிலேருந்து வந்ததை அப்படியே இருக்குது. சைடு ட்ரீம்லாம் பாருங்கள், எந்த ஒரு கிராச்சும் கிடையாது, தெளிவாக இருக்குது. லெஃப்ட் சைடு பேனல் பாருங்கள், ஏதாவது ஹெல்மெட் கில்மெட் தொங்க போட்டது ஸ்க்ராட்ச் ஆனது அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லை, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரெண்டாவது ரியர் பில்லியனும் பாருங்கள், உட்காந்துட்டு போனவங்க ஸ்டைலில் கிராச் பண்ணாலும் வச்சாலும் செஞ்சாலும் இல்லாட்டி ஹெல்மெட் மாட்டாலும் அந்த மாதிரி எந்த ஒரு கிராச்சுமே இல்லை. ரைட் சைடு பேனலுமே அப்படி தான் இருக்குது, புதுசாக இருக்குது, அப்படியே புது வண்டி மாதிரி அப்படியே இருக்குது. கம்பெனிலேருந்து அந்த சீட் கவர் தான், எந்த டேமேஜும் இல்லை, நல்லா இருக்குது. சைலன்ஸ் எல்லாம் பாருங்கள், எதுவும் உரசல வைக்கல, எதுவும் கூடு இல்லை, அப்படியே புதுசாக இருக்குது, புத்தம் புதுசாக. ரியர் டயரும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 85% இருக்குது. டயரில் ஒரு அந்த பார்க் ஸ்டிக்கர் கூட இல்லை. டயர் மக்காடெல்லாம் பாருங்கள், சின்ன கிராச் கூட இல்லை. டேஞ்சர் லைட் எல்லாமே பார்த்தோம் அப்படியே புதுசு புதுசு மாதிரி அப்படியே இருக்குது வண்டி. இது டாப் மாடல்ன்றதுனால கால் வைக்கிற இடம் டேஷ்போர்டு எல்லாமே பார்த்தீங்களாக்கும் ஐவரி கலரில் வந்துடும் எல்லாமே. மொத்தம் கிலோமீட்டர் பாருங்கள், 1857 கிலோமீட்டர் ஓடி இருக்கும் ஒரிஜினல் ஓட்டம். மொத்தத்துக்கே பார்த்தீங்கன்னாக்கும் புதுசாக இருக்குது, அப்படியே எந்த ஒரு இதுவும் இல்லை. ரைட் சைடு ரிம் பாருங்கள், எந்த ஒரு சின்ன கிராச்சும் கிடையாது, எல்லாமே அப்படியே கம்பெனிலேருந்து ஒரிஜினாலிட்டி அப்படியே புதுசாக இருக்குது வண்டி. சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை பாடியில் எங்கேயுமே. இந்த வண்டி பார்த்தோமாக்க பிள்ளைங்களுக்கு ஓட்டி பழகிறதுக்கு வைக்கிற செய்கிறதுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டியாக இருக்கணும், ஆனால் பார்த்தீங்கன்னா புள்ளியும் பவுடர் நல்லா கூடுதலாக இருக்கும், டார்க் கூடுதலாக இருக்க மாதிரி வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். மைலேஜும் ஓரளவுக்கு 55 கிலோமீட்டர் நெருங்கி கிடைக்கும். சின்ன வண்டியாக இருக்கும், வீட்டுக்குள்ள படுறதுக்கு வைக்கிற செய்கிறது எல்லாத்துக்குமே அடக்கமாக இருக்கும். 2024 மாடலு TN 60 Theni registration வண்டி. மொத்தமே 1800 கிலோமீட்டர் ஒன்று இந்த வண்டிக்கு. நம்ம கம்பம் Naagarjuna மோட்டார்ஸில் நாங்கள் எதிர்பார்க்குற விலை பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 75,000 ரூபா எதிர்பார்க்குறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.